ஹலோ electricians, இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பேசிக்காக ஒரு electrician கையில் அவருடைய tools பேக்கில் இருக்க வேண்டிய, கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு சில டூல்ஸை தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான டூல்ஸு. இந்த டூல்ஸ் எல்லாத்த பற்றியும் ஒன்று ஒன்றத்தை பற்றியும் நான் தனித்தனியாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் டைம் இருந்ததுன்னா நீங்கள் அந்த வீடியோவும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, என்னென்ன தேவையான டூல்ஸ் நம்ம வச்சுருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மெயினாக ஒரு டெஸ்டர் இருந்தால் தான் அவர் electrician. டெஸ்டர் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் ஸ்ட்ரிப்பர், சின்னதாக ஒயர் ஸ்ட்ரிப்பர், கட்டிங் பிளேயர் எல்லாமே நீங்கள் ஒயர் சீவறதுக்கு கொள்றதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அடுத்து ஒரு கத்தி, உங்களுக்கு நிச்சயமாக ஒரு கேபிளோ ஒரு ஒயரோ சீவறதுக்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடியது. இந்த ஹேக்ஸா ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா இது மினி ஹேக்ஸா ஃப்ரேம்னு சொல்லுவாங்க. நீங்கள் பெரிய ஹேக்ஸா ஃப்ரேமில் செய்கிற ஒரு முக்கால்வாசியான வேலைகளை இந்த சின்ன ஹேக்ஸா ஃப்ரேமில் நீங்கள் செஞ்சிடலாம். இதுவும் அதே மாதிரி தான் பிளேடை கழட்டி மாட்டக்கூடியது தான். இதை பற்றியும் ஒரு விரிவாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், நீங்கள் தேவைப்பட்டால் அதை பார்த்துக்கலாம். ப்ளஸ் இது பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூட்டி டெஸ்டர். ஒரு இடத்துல ஒரு லைன், ஒரு ஒயர் விட்டுருக்கா, ஜாயிண்ட் இருக்கா, இல்லை உள்ள கனெக்ஷன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கண்டினியூட்டி டெஸ்டரை நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்புறம் இது டெஸ்ட் லேம்ப்பு. ஒரு இடத்துல ஃபேஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சாதாரணமாக டெஸ்டர் வச்சு தெரிஞ்சுக்கலாம். நியூட்ரல் இருக்கா எர்த் இருக்கா, இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம இந்த டெஸ்ட் லேம்ப் வச்சு தான் தெரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்கள் பண்ணலாம், பட் மெயினான இந்த ரெண்டு விஷயங்கள் இந்த டெஸ்ட் லேம்ப்பு வச்சு தான் தெரிஞ்சிக்க முடியும். அப்புறம் ஒரு ஸ்க்ரூ டிரைவர். ஸ்க்ரூ டிரைவரில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் மைனஸ் ரெண்டுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பேசிக்காகவே இப்போ வர ஸ்க்ரூ டிரைவர் எல்லாமே இந்த மாதிரி டிட்டாச்சபிள் தான். இந்த மாதிரி ஸ்டாரு மைனஸ் ரெண்டுமே இருக்கும். மேக்ஸிமம் இது ரெண்டும் இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்க்ரூ டிரைவரை வாங்கிக்கோங்க. அப்புறம் ஒரு அட்ஜஸ்டபிள் ஸ்பேனர். நீங்கள் எந்த சைஸ் போல்நட்டாக இருந்தாலும் ஒரு பக்கம் கட்டிங் பிளேயரில் பிடிச்சிக்கிட்டு ஒரு பக்கம் அட்ஜஸ்டபிள் ஸ்பேனர் வச்சு நீங்கள் கைட்டிடலாம். இதில் மேக்ஸிமம் ஒரு 20 mm இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி பெருசோ சின்னதோ ஒரு அட்ஜஸ்டபிள் ஸ்பேனர் கண்டிப்பாக இருக்கணும். ப்ளஸ் அது இல்லாமல் ஒரு 2 பிட் ஒயர் ஷார்ட் பண்ணுறதுக்கோ ஒரு சப்ளை டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கோ அது இருக்கணும். சுற்றி உளி எங்கன்னா நீங்கள் வாலை லைட்டாக சிப் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சுற்றி உளியும் தேவைப்படும். அது இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த tools பெல்ட். இந்த tools பெல்ட்டு முக்கால்வாசி electricians வச்சிருக்கவே மாட்டாங்க. அவங்க இது ஏதோ தேவையில்லாத விஷயன்ற மாதிரி பார்ப்பாங்க, டூல்ஸை பாக்கெட்லேயே வச்சுக்கலாம் அப்படின்னு. இந்த tools பெல்ட்டை யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த ரிசல்ட்டு தெரியும். நீங்கள் சாதாரணமாக ஒரு இடத்துக்கு மேலே ஏறி வேலை செய்கிறதுக்கு போகிறீங்கன்னா இதை எடுத்து கொடுங்க அதை எடுத்து கொடுங்கன்னு நீங்கள் கீழே இருக்கிற ஹெல்ப்பர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். இன்கேஸ் ஹெல்ப்பர் இல்லைன்னா அன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அன்றைக்கி ஓடக்கூடிய வேலைகளில் பாதி வேலை தான் ஓடும். நீங்கள் இந்த tools belt இருந்ததுன்னா சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே ஒரு ஆல்மோஸ்ட் எல்லா விஷயத்தையும் நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டே போயிடலாம். உங்களுக்கு வேலை ரொம்ப ஈஸியாகிடும்.
இந்த எல்லா டூல்ஸை பற்றியும் நான் விரிவாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். ஒரு வீடியோவில் நிறைய வீடியோ செப்பரேட் செப்பரேட்டாக ஒவ்வொரு டூல்ஸை பற்றியும் இண்டிவிஜுவலாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அந்த வீடியோவும் பார்த்துக்கலாம். இதில் இந்த electrician tools இந்த தொகுப்பான இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருந்ததுன்னா நீங்கள் சொல்லலாம். இந்த டூல்ஸ் மிஸ் ஆகுது, அந்த டூல்ஸ் மிஸ் ஆகுதுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ப்ளஸ் அது இல்லாமல் நான் சொன்னதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா நீங்கள் அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.